டி, அம்மாக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு டி, நான் கொஞ்ச நேரம் படுக்கம் டி, போய் அந்த வீடை மட்டும் தூத்து போடு மக்களே.
போமா, அதெல்லாம் என்னால செய்ய முடியாது. இந்த ஸ்கூல் லீவ் விட்டாங்க, எங்க அம்மா என்ன ஒரே வேலை சொல்லியே கொல்றாங்க.
இல்லாட்டாலும் செஞ்சு கிழிச்சிருவா. பாட்டி என்ன சைடு.
Few minutes later. என்னம்மா யாரை தேடிட்டு இருக்க? வெளியே பார்த்துட்டு இருக்க?
கடையில போய் ரெண்டு ஜாமான் வாங்கணும், இந்த பயலை வேற காணல. மக்கா நீ போய் வாங்கிட்டு வா டி, ப்ளீஸ் டி.
அம்மா, மத்த நேரம் மட்டும் பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு சொல்லிட்டு வெளியே அனுப்ப மாட்டீங்க. இப்ப மட்டும் வெளியே நூத்தி பத்து டிகிரி வெயில் அடிக்கி. உன் பிள்ளை அங்க போயிட்டு வந்தா கருத்து போயிருவேன். இந்த வெள்ளை வெள்ளைன்னு இருக்க பிள்ளை நீ கருத்து பிள்ளை ஆக்க போறியா?
இல்லாட்டாலும் இந்த அம்மா பெரிய மகாராணி, இவட்ட போய் சொல்ல வந்த பாரு, என்னைய சொல்லணும். நானே போய் ஜாமான் வாங்கிட்டு வந்திருக்கலாம். ரசமும் உருளைக்கிழங்கும்.
அம்மா, இன்னைக்கு என்ன சாப்பாடு? என்னது, ரசமும் உருளைக்கிழங்குமா? ஆ, என்ன அடி! வாவ் அம்மா, இன்னைக்கு ரசமா? ரசமும் உருளைக்கிழங்கும் ம் டேஸ்டியா இருக்கும். ரசத்துல வெள்ளைப்பூடு, ஜீரகம், மிளகாலாம் போட்டு தொண்டைக்கு அப்படி எதமா இருக்குமா. அங்க போய் உட்கார்றேன், நீ எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வா. நீ எது தந்தாலும் அமிர்தமா இருக்குமா. எப்பா தப்பிச்சோம்.
எரும மாடு ஒரு வேலை சொன்னா கேட்க மாட்டேக்கு, இ வந்துகிட்டே ரசமா உருளைக்கிழங்கான்னு கேட்டுட்டு அலையுதா. இவளுக்கு இனி குடுக்கத குடுத்தாதான் சரியா வரும்.